Jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். நான் Baghya Ashok, Reiki grand master and tarot card reader. உங்களுக்கு டேரோ ரீடிங் பார்க்கணுன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு அருமையான கைடன்ஸ் கிடைக்கும். இப்போ வந்து பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு இதில் வந்து எதுவும் லோ ஆயிருக்கு அப் ஆயிருக்கு அதெல்லாம் எதுவுமே இல்லை. இப்போ நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அது வந்து சக்ஸஸ் ஆகணும், அவ்வளோதான். இது ஒன்று தான் உங்களோட இன்டென்ஷன். இந்த இன்டென்ஷனை நோக்கி நம்ம ரெமெடி பண்ண போகிறோம், ஒரு பரிகாரம் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு டான்ட்ரிக் ரெமெடிஸ், தாந்திரீக பரிகாரங்களில் உங்களுக்கு இந்த பரிகாரம் வரும். இது மோர் பவர்ஃபுல்லாக இருக்கும். பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகணும், அவ்வளோதான். இந்த ஒரே ஒரு லைன் தான் உங்கள் மைண்டில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் எங்கே பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரம் பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணணும். அதாவது ஒரு பவுலில் அஞ்சு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அஞ்சு எலுமிச்சம்பழம் எடுத்து அஞ்சு எலுமிச்சம்பழத்தையும் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஹாஃபாக கட் பண்ணிடணும். அஞ்சுமே பத்து பீஸாக ஆகிடுமா? ஸோ ஒரு பவுலில் இந்த பத்து பீசஸ் எலுமிச்சம்பழத்தையும் போட்டுட்டு கொஞ்சோண்டு கடுகு, எல்லோ கலரில் கடுகு இருக்கும். ஸோ எல்லோ கலர் கடுகு கொஞ்சோண்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பெ பெப்பர் இருக்குல்ல, மிளகு மிளகு வந்து கொஞ்சம் போடணும். ஸோ இதை போட்டுட்டு அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பண்ணிட்டு அந்த ஞாயிற்றுக்கிழமை ஓ ஓவர் நைட்டு அங்கேயே வச்சிடணும். அந்த கடையில் இப்படியே ஓப்பனாக இதே மாதிரியே இருக்கணும். ஸோ அதை வச்சுட்டு அடுத்த நாள் திங்கக்கிழமை இது எல்லாத்தையும் கொண்டுட்டு போய் பேர்ன் பண்ணிடணும், எரிச்சிடணும். ஸோ எரிச்சிட்டா போதும். இது வந்து முடிஞ்ச அளவுக்கு ஞாயிற்றுக்கிழமையில பண்ணுங்கள். ஒவ்வொரு ஒரு மாதத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை பண்ணிங்கன்னா கூட பெட்டராக இருக்கும். அதாவது ஒவ்வொரு மாதம் மாதம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை பண்ணிகிட்டே வர்றப்பவே நமக்கு அந்த பிஸ்னஸில் நல்ல க்ரோத் இருக்கும், சக்ஸஸ் இருக்கும், நல்ல அந்த வெற்றி வந்து நல்ல கண்கூடாக தெரிய ஆரம்பிக்கும். இது என்ன ஆகும்னா, அங்கே இருக்க திருஷ்டிகளெல்லாம் ஒட்டு மொத்தமாக எடுத்து வெளியே அனுப்புகிறோம். அங்கே பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை அதிகப்படுத்துகிறோம். அப்போ வந்து நமக்கு வந்து பிஸ்னஸ் க்ரோத் வந்து நல்லா நடக்க தானே செய்யும். ஸோ அதுக்காக தான் இந்த தாந்திரிக பரிகாரம் நம்ம பண்ணுறோம். பண்ணி பாருங்கள், நல்ல சேஞ்சஸ் இருக்கும். Thank you.